ஸ்ரீமத் ராதாரமண கோவிந்த. ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் வணக்கம். இப்பொழுது கேரளாவில் அமைந்துள்ள திருவிற்றுக்கோடு என்னும் திவ்ய தேசம் குலசேகர பெருமாள் அருளி செய்த தருதுயரம் தடா ஏழுன் பத்து பாசுரம். இந்த பத்து பாசுரத்தினுடைய பதிவை இன்றிலிருந்து பார்க்கலாம். இப்போ முதல் பாசுரத்தை பார்ப்போம். தருதுயரம் தாடாயேலும் சரணல்லால் சரணில்லை, தருதுயரம் தாடாயேலும் சரணல்லால் சரணில்லை, விரைகுழுவும் மலர் பொழில் சோ ஐயா விரை குழுவும் மலர் பொழில் சோர் விற்றிவ கோட்டம் மானே, விரை குழுவும் மலர் பொழில் சோர் விற்றிவ கோட்டம் மானே, அரிசினத்தால் என்ற தாய் அகத்திடினும் மற்றவள்தன், அரிசினத்தால் என்ற தாய் அகத்திடினும் மற்றவள்தன், அருள் நினைந்தே அழும் குழவி அதுவே போன்றிருந்தேனே, உன் அருள் நினைந்தே அழும் குழவி அதுவே போன்றிருந்தேனே. ஆ ஐயா தருதுயரம். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் துன்பம் துயரம் இருந்ததுதான் அந்த உலக வாழ்க்கை. அப்படி பல துன்பம் துயரம் வரும். அந்த துயரங்களை வந்தாலும் தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு மனநிலை வேணும். அது தாங்கிக் கொள்ள முடியாத மனநிலை இறைவனத்தில் போய் சரண் புகிறது. தரு துயரம், துயரம்னா துன்பம், தரதுன்னா இறைவன் நம்மளுக்கு துன்பத்தை தரான். அந்த துன்பத்தை ஏற்றுக்கணும், அனுபவிக்கிறோம். தாங்குற துயரம் இருக்குது, தாங்க முடியாத துயரம் இருக்குது. அப்போ இறைவனிடத்தில் போய் முறையிடணும். அதை தான் தெரிவிக்கிறார். தரு துயரம் தடாயேலும் சரணல்லால் சரணில்லை. சரணா திருவடியை பற்றிக்கிறது. சரணல்லால் சரணில்லை, உன்னை தவிர வேற கதி யாரும் கிடையாது, சொத்தத்தாறு உறவினர்களெல்லாம் நம்ப முடியாது. ஆகினால் இறைவா உன் திருவடி தான் சரணம்னு சொல்லிட்டு அந்த துன்ப துயரங்களை இறைவன் திருவடியில ஒப்படைக்கிறது தான் சரணடைகிறதுன்னு அர்த்தம். தருதுயரம் தடாயேலும் சரணல்லால் சரணில்லை, விரை குழுவு. விரைனா நறுமணம் வீசக்கூடிய மலர்கள் நிறைந்த திருவிற்றுக்கோடு திவ்ய தேசம். விரையார் பொழில் வேங்கடவன் திருப்பாணாழ்வார் தெரிவிக்கிறாரு. விரையார் பொழில்லாம் அழகு சூழ்ந்த நறுமணம் மிக்க மலர்கள் மனம் வீசும்படியான மலர்கள் நிறைந்த திருவிற்றுக்கோடு.
விரை குழுவு, குழுவுனா ஒரு கூட்டம் கூட்டமாக அதிக மலர்கள்லாம் நிறைஞ்சு இருக்கிறது குழுன்னு பேர். அந்த குழுவில் நறுமணம் மனம் பேசக்கூடிய மலர்கள் நிறைந்த திருவிற்றுக்கோடு. விரை குழுவு மலர் பொழில், பொழிலாம் அழகு, மல்லிகை, முல்லை, கோங்கு, மந்தாரை, செண்பகம், செந்தாமரை, மஞ்சள், இஞ்சி, கரும்பு, வாழை, மா, பலா, வாழை, பாக்கு, தென்னை சொல்லும்படியான மலர்கள் நிறைந்த சோலைகள் நிறைந்த நறுமணம் வீசக்கூடிய அப்பேற்பட்ட திவ்ய தேசம் திருவிற்றுக்கோடுன்னு தெரிவிக்கிறார் குலசேகர பெருமாள். விரை குழுவு மலர் பொழில் சோழ் விற்றுவகோட்டம்மானே. ஒரு தாய் நிலையில பார்க்கிறாரு பாச பெருமாள். அங்க தாய் தான் அன்பு இருக்கும், பாசம் இருக்கும், அரவணைப்பு இருக்கும். அதை தவறே செய்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் யாருக்குன்னா பெற்ற தானேன்ற அந்த குழந்தைக்கு ஒரு தாயா இருந்த நிலையில பாடுறாரு. அப்ப தாய் அந்த பெருமாளை விற்றுக்கோட்டு பெருமாளை தாய் நிலையில பார்க்கிறாரு குலசேகர பெருமாள். விரை குழுவு மலர் பொழில் சூழ் விற்றுவகோட்டம்மானே அரிசினத்தால், அரினா சிங்கம், அரினா நாராயணன் திருமால். அப்ப தானீன்ற குழந்தை பல குற்றங்களை செய்து தவறுகளை செய்து, அப்ப தாய் தன் குழந்தையை தான் பெற்ற குழந்தையை அடித்து இழுத்து தள்ளினாலும் அரிசினத்தால், சினம்னா கோபம், அரினா சிங்கம். சிங்கத்துக்கு எப்படி கோபம் வந்து கர்ஜித்து ஒரு ஒரு மிருகத்தை வேட்டையாடி சாப்பிட்றதோ அது மாதிரி தன் குழந்தை தவறு செய்த குழந்தையை அடிச்சு சீ போ சொல்லிட்டு விரட்டி தள்ளினாலும் மீண்டும் அந்த குழந்தை வந்து தாயை பற்றி அம்மா அம்மா அம்மான் தான் அழுவும். அது மாதிரி அரிசினத்தால் என்ற தாய் அகற்றிடினும் மற்ற அவள்தன் அருள் நினைந்தே. தாய் செய்த அந்த நன்மையை நினைச்சு பார்க்குமா குழந்தை. அம்மா பால் கொடுக்குறாங்க, சோறு ஊட்டுறாங்க, குழப்பாட்டுறாங்க, ஆடை அணிவிக்கிறாங்க, தலை வாடுறாங்க, பூச்சி விழுறாங்க, இதெல்லாம் நினச்சி மீண்டும் மீண்டும் போய் அந்த தாயே பற்றி அழுமா. அரிசினத்தால் என்ற தாய் அகற்றிடினும் மற்ற அவள்தன் அருள் நினைந்தே அழும் குழவி. என் தாய் மறுபடியும் அம்மா அம்மான்னு அந்த அம்மாவே பற்றி அழுமா. அது குழவினா குழந்தை, குழவினா இந்த அம்மிக்கல் மேலே இருக்குது அந்த குழவி. ரெண்டு பொருள் குழவின்றதுக்கு. அரிசினத்தால் என்ற தாய் அகற்றிடினும் அருள் இணைந்தே அழும் குழவி அதுவே போர் இருந்தேனே. அந்த தாயும் குழந்தை மாதிரி அந்த குழந்தை எப்படி தன் பல துன்பங்களை செய்து அடித்து புரட்டி இழுத்து தள்ளினாலும் அந்த தாயே அந்த குழந்தை பற்றி அழற மாதிரி பல துன்பங்களே கொடுத்தாலும் நான் உன்னையே சரணடைஞ்சு திருவடியே பற்றி நினைப்பேன்னு தெரிவிக்கிறார். உன் அருள் நினைந்தே அழும் குழவி அதுவே போன்றிருந்தேனே ஐயா.
அற்புதமான தூய தமிழ் அருளி செய்த குலசேகர பெருமாள் தருதுயர பாசுரம். இன்று முதல் பாசுரத்தை பார்ப்போம். நாளைக்கு இரண்டாவது பாசுரத்தினுடைய பொருள் பார்ப்போம். இதில் குறைநர்கள் இருந்தாலும் நீங்கள் வந்து கருத்து தெரிவிக்கலாம். நன்றி, வணக்கம்.